heart பீட்டோட சீசன் டூ சீக்கிரமாவே டெலிகாஸ்ட் ஆகும் அப்படிங்கிற ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை இப்போ ஜியோ ஹாட் ஸ்டார் நிறுவனம் கொடுத்திருக்காங்க. ஹாட் ஸ்டார்ல சீசன் ஒன் ரொம்பவும் வரவேற்பு பெற்ற ஒரு சீரீஸா தான் இருந்தது. மார்ச் எயிட் ஸ்டார்ட் ஆன இந்த ஹாட் ஸ்டார் ரெண்டு மூணு எபிசோட்ஸுக்கு அப்புறமா ஏகப்பட்ட வரவேற்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஹாஸ்பிட்டல், அதுல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், பேஷண்ட்ஸ் அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கான்வர்சேஷன், அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்னு எல்லாமே ரொம்ப பார்க்கவும் ரொம்ப அழகாகவும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லைஃபும் இருந்தது. அண்ட் இந்த தடவை ஹார்ட் பீட்ல யார் யாரெல்லாம் நடிக்க போறாங்க, அம்மா பொண்ணு சேர்ந்துருவாங்களா, ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஏத்துப்பாரா, அண்ட் லவ் என்ன ஆகும் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் தர வகையில நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட எதிர்பாராத வகையில எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவந்திருக்கு. ஸோ heart beat சீசனை பொறுத்தவரையும் கண்டிப்பா மக்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீபக் சுந்தரராஜன் தான் இந்த வெப் தொடரை இயக்கியிருந்தாரு. இந்த வெப் தொடர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பை தாண்டி எப்ப ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்டா இந்த தொடர்ல நடிகை அனுமோல், தீபா பாலு, யோகலட்சுமி, தாப்பா, சாருகேஷ், ராம், சபரேஷ், சர்வா, பதினே குமார் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த தடவையும் எல்லாரும் நடிச்சிருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி மக்கள் மத்தியில இருந்தது. அண்ட் ப்ரோமோ பார்க்கும் போது எல்லாருமே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு நர்ஸ், ரெண்டு டாக்டர் எல்லாமே புதுசா இருக்காங்க. எந்த மாதிரியான கதைகளத்தோட நகரப்போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் heart beat சீசனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.